பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹ் நீதியாளர்களை, நேர்மையானவர்களை நேசிக்கிறான் என்ற ஒரு வசனத்தை இங்கே குறிப்பிடுகிறார். 49வது அத்தியாயத்தில் 9வது வசனம், இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளர்களை நேசிக்கிறான் என்று கூறுகிறான். அப்படிப்பட்ட நீதியாளர்களை தற்சமயம் இன்று இருக்கிறார்கள். அவர்களை நாம் எத்தனை எத்தனை நீதியாளர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதே அவர்களுக்கு மிகவும் ஆப்போசிட்டாக மிக மோசமான நீதியாளர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் எந்த நிலையில் எவ்வாறு அல்லாஹ்விடம் பதில் சொல்லப் போகிறார் என்பது வேறு விஷயம். அப்படிப்பட்ட இரண்டு விதமான நீதியாளர்கள், நீதி அரசர்கள் இங்கே இருக்கிறார்கள். நேர்மையான முறையில் நீதி செலுத்துபவர்கள், நீதி அரசர்களை நிச்சயமாக அல்லாஹ் விரும்புவான். ஆனால் கேவலமாக சிறிதும் பொருத்தமற்ற தீர்ப்புகளை வழங்குபவர்களை அல்லாஹ் விட்டு வைப்பானா? பின்னாளில் நாம் அந்த நீதி அரசர்களும் நாம் மறுமையில சந்திப்போம். அதுபோலவே மனிதர்களையும் சந்திப்போம், அவர்களை கெடுத்தவர்களையும் சந்திப்போம், அவர்களுக்கு நன்றி சொல்பவர்கள் நாம் நிச்சயமாக எல்லோருமே சூழ்ந்து மறுமை நாளிலே ஒன்றாக இருப்போம். அன்று நாம் தெரிந்து கொள்வோம். அன்றைக்கு புரிந்து கொள்ளும் இவர்கள் இவர் செய்த தவறுகளை இவர் நிச்சயமாக அறிந்து கொள்வார்கள். அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுவான். 95வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் அலை சல்லாஹ் பி அஹ்கமுல் ஹாக்கிமீன் என்று அல்லாஹ் கூறுவான். அதாவது அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவோரிலெல்லாம் மிக்க மேலான தீர்ப்பு வழங்குவனாக இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்படித்தான் செய்வான். இந்த நீதிபதிகளுக்கும் ஒரு தீர்ப்பு வழங்குவான். அவர்கள் நல்ல விதமாக செய்திருந்தால் அதையும் ஏற்றுக்கொண்டு அது அவர்களுக்கு உரிய நன்மையில் அங்கே வாரி வழங்குவான். தீய நீதி அரசர்களை அல்லாஹ் விட்டு விடுவான் என்று அவர் கற்பனை செய்யக்கூடாது. எனவே மனிதர்களை நீங்கள் உங்கள் கரங்களும் சரி, நீங்கள் உங்கள் வாய்களிலும் சரி, நீங்கள் தவறு செய்வதை முற்றிலுமாக நீங்கள் நீக்கிவிடுங்கள். ஏனென்றால் மறுமை நாள் என்று ஒன்று. அந்த மறுமை நாளிலே நாம் எல்லோரும் நிச்சயமாக அல்லாஹ்விடம் கணக்கு காட்ட வேண்டும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்களும் சரி நானும் சரி இங்கே அமல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதை பிறருக்கும் பகிர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.